வணக்கம். தமிழ் LVM YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நிறைய பேர் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, கட் பண்ணி விட்டு புது துளிர் எடுத்து ஃபஸ்ட்டு மருந்து என்ன அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு தோணக்கூடிய சிலர் மருந்து கடையில் இருக்க ரெக்கமெண்டேஷன், சில யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்து ஒரு சில மருந்துகளை வாங்கி பயன்படுத்தியிருப்பாங்க. இன்னும் சிலருக்கு என்ன செய்யும் அப்படின்னா, மகசூல் வந்துக்கிட்டு இருக்கும், ஃபுல்லாகவே என்ன செய்யுதுன்னா டேமேஜ் நிறையா இருக்கும். அதாவது ஒன் சைடு சொட்டை, அல்லது பூ வந்து அன்சைஸாக இருக்கிறது, அல்லது என்ன செய்யுதுன்னா சிலருக்கு பூ பூக்கும்போது அடுத்த செகண்ட் என்ன செய்யுதுன்னா பூ பூக்கிற மாதிரி தெரியுது, அடுத்த மறுநாள் பார்த்தா மலர்ந்து போயிடுது. அந்த பூ பெரிய சைஸாக ஆகாமே சின்னதுலேயே மலர்ந்து போயிடுது. இந்த பிரச்சனை சிலருக்கு இருக்குது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரும்பும் கண்ணி இருக்கிற ஸ்டேஜ்லேயே வந்து என்ன செய்யுதுன்னா கருகி போகுது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம எப்படி சரி பண்ணுறது? ஏன்னா காலையிலே வந்து கடுமையான வெயில், நைட்டு பார்த்திங்கன்னா கடுமையான பனி, அதாவது கிளைமேட்டே ரொம்ப அப்நார்மலாக இருக்கும்போது செடி வந்து என்ன செய்யுதுன்னா அழுத்தமாயிரும். அந்த அழுத்தமாச்சுன்னா என்ன செய்யும்னா அதனால் என்ன செய்ய முடியாதுன்னா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யாதுன்னா அந்த பூ வந்து பூக்க வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ இது மாதிரி பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நிறைய ஹெவி டோஸான மருந்துகளை நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் ஒன்று என்ன செய்யணும், அப்புறமும் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டோ அல்லது திருப்தியோ இருக்காது. இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல மருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக நம்ம பார்க்கக்கூடிய மருந்துகளில் ரெனோஃபோன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ரெனோஃபேன் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து, பைரிப்ரோஃபெக்சிபென் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் 8%, டைரோஃபியூரான் அப்படின்னு சொல்லி ஒரு 5%, diafenthiuron வந்து 18%. இந்த மூணு காம்பினேஷனும் சேர்ந்த மருந்து என்ன செய்யுதுன்னா யூஸ் பண்ணும்போது செடியில் என்ன செய்யுதுன்னா அந்த ஒன் சைடு சொட்டை ப்ளஸ் வந்து இலை சுருக்கம், காம்பு சுருக்கம், மொக்கு துளைப்பான், அதே மாதிரி உள்ளே வந்து ஏதாவது வேறு ஏதாவது வந்து பூச்சி புழு இது மாதிரி எது இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் ஆகிரும். இது மூணு கெமிக்கலும் வந்து ஒரு நல்ல கெமிக்கல் அப்படின்னு சொல்லலாம். அந்த diafenthiuron அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஓசியாஸ்னு ஒரு பவுட்ரு அப்படின்னு சொல்லி ஆகாஷ் டைப், ஆகாஷ் பொடி டைப்பில் இருக்கும்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இது வந்து இலை சுருக்கம், காம்பு சுருக்கத்தை சரி பண்ணணும்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இன்னும் ரெண்டு கெமிக்கலை மிக்ஸ் பண்ணி இந்த மருந்தை கொடுத்துருக்காங்க. இதை அடிக்கும்போது இதோட தன்மை நல்லா இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜய் நிம்போ அப்படின்னு சொல்லி லிங்கா கெமிக்கல்ஸில் ஒரு மருந்து. இது பார்த்தீங்கன்னா நீம் ஆயில் லைட்டாக என்ன செஞ்சுருப்பாங்கன்னா இதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது அடிக்கிறதுனால என்ன ஒரு யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை ஈ, வெள்ளை கொசு, அது மாதிரி தாது பூச்சி, தத்து பூச்சி, ஒரு செடிக்குள்ளே வந்து ஒரு பூச்சி பறக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே என்ன செய்யணும்னா ஓரளவு கண்ட்ரோல் பண்ணும். இது போக இதில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பேனு வால்பேனு இந்த மாதிரி எதுவுமே வராது. அதாவது இது அதில் நீம் கோட்டோடு இருக்கிறதுனால செம்பேனு வால்பேனு இருந்தால் வந்து ஆரம்பத்திலே கட்டுப்படுத்திடும். மேற்கொண்டு புதுசாக வந்து வேறு செடிகளுக்கு பரவ விடாமல் அடுத்தடுத்து வராமல் இருக்கிறதுக்கு இந்த மருந்து அதிகமாக யூஸ் ஆகும். இது கண்டிப்பாக இந்த வெயில் சீசன் இனி அடுத்தடுத்து சிலருக்கு வந்து இந்த பிரச்சனை தான் அதிகமாக வரும். இனி அடுத்து இனி வந்து வெயில் கடுமையாக இருக்கும் பட்சத்தில் செம்பேன் வால்பேனோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த செம்பேன் இருந்துச்சுன்னா தான் இலைகள் பூரா மஞ்சள் ஆகிற பஞ்சாயத்தில் நிறையா வரும் செடிகளில். வால்பேன் பிரச்சனை இருந்துச்சுன்னா இலை பூரா சுருக்கம் சுருக்கமாயிரும், மொட்டுக்கள் பூராமே சுருங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனை நிறையா இருக்கும். சரி, இந்த மாதிரி கெமிக்கலு இந்த மாதிரி உள்ள மருந்துகளை பயன்படுத்தும் போது கூட கண்டிப்பாக என்ன செய்யும்னா பிளான்ட் ரெகுலேட்டர், அதாவது பிளான்ட் சிமுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. செடி வந்து என்ன செய்யும்னா ஹெவி டோஸாக மருந்தை பயன்படுத்தும் போதும் அல்லது வந்து நார்மலான டோஸ்லேயே மருந்து கொடுத்தாலும் கூட இந்த கடுமையான வெயில் கடுமையான பனி இருக்கும்போது என்ன செய்யும்னா செடி வந்து டல்லாயிரும், ஒரு மாதிரி அழுத்தமாயிரும். அந்த அழுத்தத்தை போக்குறதுக்கு என்ன செய்யணும்னா பிளான்ட் சிமுலேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு டானிக் ஏதாவது கொடுக்கணும். இந்த டானிக் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா செடி வந்து அழுத்தத்துலேருந்து எப்போயுமே என்ன செய்யணும்னா ஒரு நல்ல தன்மைக்கு இருக்கும். அதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா எய்ம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிங்கா கெமிக்கல்ஸில் இதுவும் போடுறாங்க. இதுவும் நல்லாயிருக்கும். இது ஒரு வகையான டானிக்கு. இந்த இதை கொடுக்கும்போது என்ன செய்யும், செடி அழுத்தத்துலேருந்து பாதுகாக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து என்ன செய்யுதுன்னா சின்ன பூவாக இருக்கிறது அன்சைஸை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. இந்த மூணையும் பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.